அஸ்ஸலாமு அலைக்கும். Hi my T V families. இன்றைக்கி வாழை மீன் வச்சு சூப்பராக ஒரு Meen kuzhambu தான் நம்ம செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து நான் வாழை மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நல்ல சீசனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சீப்பாக கிடைக்கிது. நான் ரெண்டு வாழை மீனும் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இது சுண்ணாம்புலாம் போகிற மாதிரி நல்லா வாஷ் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து மசாலாஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணுறேன். எப்போவுமே நம்ம வந்து விலை அதிகமாக இருக்கிற மீன் தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சீப்பாக கிடைக்கிற மீன் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. கொஞ்சமாக நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிட்டோன்னா அப்போ தான் அந்த மீனில் அந்த மசாலா எல்லாமே ஒட்டி வரும். கண்டிப்பாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா ஆஸ் யூஷுவலாக நம்ம எல்லாமே ஆட் பண்ணுற மசாலா தான். நல்லா கலக்கிட்டு வாழை மீனை வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு மேரினேட் பண்ணி வச்சிடலாம். குழம்புக்கு ரெடி பண்ணுற வரைக்கும் இது ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு சைடில் வந்து நம்ம குழம்புக்காக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக சீரகம் வெந்தயம் போட்டுக்கலாம். கால் கப்பு நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாம். மூணு வெங்காயம் மீடியம் சைஸு, தக்காளியும் ஒரு மீடியம் சைஸ் அஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக புளி நான் ஊற வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரத்தில் ஆயில் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெந்தயம் வேண்டாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கலர் வரும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நான் அரைச்ச மசாலாவை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், சால்ட்டு எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நேச்சுரலாகவே நம்மளுக்கு வந்து கலர் வந்து சூப்பராக வந்து நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ் குழம்புல. அதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். குழம்பு கொஞ்சம் திக்காகவே வைக்கலாம், ரொம்ப தண்ணியாக வைக்க வேண்டாம். திக்காக வச்சா வாழை மீனுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சுட்டு வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா வாழை மீனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி வச்சு நம்ம வேக விட்டுடலாம். சூப்பராக இப்போ வந்து வாழை மீன் ஆட் பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டோன்னா சூப்பராக நம்மளுடைய வாழை மீன் Meen kuzhambu நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தள தள தளன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இதை வந்து இறக்கிடலாம். சைட் பை சைடாக இப்போ நம்ம ஒரு தவா வச்சு ஆயில் நல்லா போட்டுட்டு இப்போ மீன் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் ஒட்டாமல் வரும். நல்லா வெந்து கூட நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இப்போ எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் குழம்புக்கும் அந்த மீன் ஃப்ரைக்கும் அல்டிமேட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. அதுக்கப்புறமா புளி போடாமல் தேங்காய் மட்டும் ஊற்றி மிட்டா சால்னா மாதிரி கூட செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட் ரெண்டு டேஸ்ட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்.